Hi guys, welcome back to PAVI VLOGS. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்பவே டேஸ்ட் அண்ட் ஹெல்த்தியான பச்சை பயிரில் எப்படி கிரேவி ரொம்பவே டேஸ்டியாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். சப்பாத்தி, பூரி, ரைஸ் எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு கப் பச்சை பயிரை ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ ஒரு குக்கரில் துவரம்பருப்பு 4 ஸ்பூன் வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். நான் வந்து ரேஷன் துவரப்பருப்பு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்டு துவரம்பருப்பும் எடுத்துக்கலாம். துவரம்பருப்பை சேர்த்துட்டு நம்ம ஊற வச்சு எடுத்திருந்த பச்சை பயிரை சேர்த்துக்கலாம். நான் ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் அளவு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு சேர்த்துருக்கேன். தக்காளி வந்து 5லேருந்து 6 தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கீரி சேர்த்துனிங்கன்னா சீக்கிரமாக வெந்து வந்துடும். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு சின்ன சைஸ் பூண்டு ஒரு பூண்டாக சேர்த்துக்கலாம். தோல் நீக்காமல் அப்படியே உரித்து சேர்த்திக்கோங்க. இப்போ சின்ன சைஸ் ஒரு துண்டு பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி சேர்த்திக்கலாம். இப்போ காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாய் நான் வந்து 10லேருந்து 12 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். 10 சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். அதனால் நான் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த பருப்பு வந்து முங்குற அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துட்டு ஃபுல்லாகவே கலந்து கொடுத்துக்கலாம். நல்லா கலந்து கொடுத்துட்டு இப்போ மூடி போட்டு விசில் விட்டுக்கலாம். நான் வந்து 4லேருந்து 5 விசில் விட்டு எடுக்க போகிறேன். 4லேருந்து 5 விசில் விட்டு எடுத்தோம்னா நம்ம வந்து கடைய தேவை கிடையாது. சும்மா லைட்டாக மேஷ் பண்ணோன்னாவே நமக்கு நல்லா குழஞ்சி வந்துடும். பாருங்கள், இப்போ 4லேருந்து 5 விசில் தான் நான் விட்டுருந்தேன். நல்லா சூப்பராகவே தக்காளி, பச்சை மிளகாய், பூண்டு எல்லாமே சூப்பராக வெந்து வந்துருச்சு. இப்போ லைட்டாக நம்ம கடைஞ்சி கொடுத்தோன்னாவே போதும். பாருங்கள், நல்லா கடைஞ்சி கொடுத்தாச்சு. கடைஞ்சி கொடுத்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் லிக்விடாக வச்சுக்கலாம் கிரேவியை. பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நான் வச்சுக்கிறேன். இப்போ இந்த பச்சை பயிர் கடையலுக்கு நம்ம ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஒரு வடை சட்டி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு வாணலில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் கடுகு கொஞ்சம், கால் ஸ்பூன் ஜீரகம். ஜீரகம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஜீரண சக்தி கொடுக்கும். கருவேப்பிலை இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதும் பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தாலும் சேர்த்திக்கோங்க. நான் பெரிய வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கணும். வதங்கினதும் நம்ம இப்போ கடைஞ்சி எடுத்து வச்சுருந்த பச்சை பயிறு கடையெல்லாம் சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவும் நம்ம எக்ஸ்ட்ரா சேர்க்க வேண்டாம். ஃபஸ்ட் நம்ம தண்ணி சேர்த்தது சரியாக இருக்கும். உங்களுக்கு தண்ணியும் வேணும்னா மட்டும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் தண்ணி எதுவும் சேர்க்கலை. இந்த பச்சை பயிறு கிரேவி பார்த்திங்கன்னா உங்கள் குட்டீஸ் பச்சை பயிறு சாப்பிடலைன்னா கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். அவங்களும் நல்லா விரும்பியும் சாப்பிடுவாங்க. வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு கிரேவி. நல்லா இது நல்லா ஒரு கொதி வந்ததும் கொத்தமல்லி தூவி சேவ் பண்ணிங்கன்னா ரொம்பவே சூப்பர் அண்ட் டேஸ்டியான பச்சை பயிறு கிரேவி ரெடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.